ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்கு முதல் ஐந்து வசனங்கள். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். வசனங்களுக்குரிய விளக்கம். நாம் தேவனிடம் அங்கீகாரம் பெறுவதற்கு முதலாவதாக அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது, அவரிடம் அன்பு கூறுவது, விசுவாசம் வைப்பது ஆகும். இதற்கு அடுத்து அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது சகோதரரிடமும் உள்ளான அன்பு கூர்ந்து எந்த நேரத்திலும் உதவி செய்து பாடு அனுபவித்து கூடுமானால் தங்கள் ஜீவனையும் கொடுத்து அவர் வழிகளில் நடக்க ஒப்பு கொடுப்பது ஆகும். அதாவது அவருடைய சத்திய வார்த்தைகளை உள்ளன்போடு ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மை தேவனை வெளிப்படுத்தி பல தப்பறையான போதகங்களை இவர்கள் நீக்கும்படி செய்யும் வசனமே போர் ஆயுதம். ஆமேன்.